வணக்கம் Lanka four நேயர்களே, மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இப்பொழுது நான் போய்க்கொண்டிருக்கின்ற பாதை கூர் என்ற சுவிட்சர்லாந்தில் இருந்து கூர் என்ற இடத்திலிருந்து சூரிச் என்ற இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்ற ஹைரோட், அதாவது நெடுஞ்சாலை. ஆம், இப்பொழுது கிட்டத்தட்ட பன்னிரண்டு மணி, அதாவது இரவு நேரம் பன்னிரெண்டு முப்பது. ஆம், இங்கே ஒரு நான்கு மணித்தியாலமாக கொட்டிய சினோ எனப்படுகின்ற பனித்துகள்கள் இந்த நெடுஞ்சாலையை மூடியிருந்ததன் காரணத்தினால் இங்கே முன்னே சென்று கொண்டிருக்கின்ற ஒரு வாகனம் உப்பை தூவி அந்த பனித்துகள்களை ஒரு பக்கத்திலே ஒதுக்கிவிட்டு கிட்டத்தட்ட மூன்று மீட்டருக்கு உயரமான அளவிற்கு பனிகள் கொட்டப்பட்டிருந்தன. அந்த அதனை ஒரு பக் புறத்தில் ஒதுக்கிவிட்டு இப்பொழுது கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் நாங்கள் எங்களுடைய வாகனத்தை ஓட்டக்கூடிய அளவிற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். ஒரு மூன்று நான்கு மணித்தியாலத்துக்குள் இப்படி சினோ கொட்டி இருப்பது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு பிற்பாடாக இப்படி அதிகமான சினோ கொட்டப்பட்டிருக்கிறது என்பது ஊடகங்களிலே கூறப்பட்டு கொண்டிருக்கின்ற செய்தியாக அமைகிறது. ஆம், நாங்கள் முப்பத்தைந்து வருடங்கள் சுவிட்சர்லாந்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றதன் காரணத்தினால் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைஞ்சு வருடங்களுக்கு பிற்பாடு இப்படி சினோ கொட்டியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். நாளை காலை இப்படி வாகனங்கள் செல்லப் போகின்றது என்பதை ஒவ்வொரு வானொலிகளூடாகவும் அவர்களுக்குரிய ஊடகங்களின் ஊடாகவும் காலநிலை அறிவிப்பு அறிவிக்கப்படும். அதே வேளையிலே இரவிரவாக இந்த நெடுஞ்சாலைகளை சாலைகளை துப்புரவு செய்கின்ற அந்த பணியாளர்கள் நிச்சயமாக இந்த தெருக்களை சாதாரணமான தெருவாக்கி விடுவார்கள். ஆனால் அருகிலே குவிக்கப்பட்டிருக்கும் சினோக்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எவ்வளவு சினோ கொட்டப்பட்டது என்றது. அதன் பிற்பாடு சாதாரணமாகவே இப்படி சினோ கொட்டினால் ஒரு சில நாட்களுக்கு கொட்டும். அதன் பிற்பாடு மழை வந்து கரைத்து மழை வந்து பெய்து இந்த சினோவை கரைப்பது தான் இந்த இயற்கையினுடைய வேலையாக அமைந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பார்த்த காலங்களிலும் அப்படித்தான் நடக்கிறது. இடையிலே சிறிய காற்று வீசினால் மாத்திரம் நடமாடுகின்றவர்களுக்கு அதிகமான குளிர்காற்று அடித்து சுகயினத்தை கூட ஏற்படுத்துகின்ற, சளி போன்ற தொல்லைகளை ஏற்படுத்துகின்ற நோய்களும் வருவது இந்த காலகட்டங்களிலே வழமையாக இருக்கிறது. ஆம், தொடர்ந்தும் நான்கு நாளை நாங்கள் உங்களுக்கு இங்கே சுவிட்சர்லாந்திலே எப்படி சினோ கொட்டப்பட்டிருக்கிறது என்ற வீடியோவை உங்களுக்கு நாங்கள் தருகின்றோம். ஆம், நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன்.
Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.